ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சுதினம் Krothi வருஷம் உத்தராயணம் ஆனி மாதம் 29ஆம் தேதி July 13, 2024, ஸ்திரவாசனம் அதாவது சனிக்கிழமை, சப்தமி திதி 20 நாழிகை அதாவது மதியம் 2 மணி வரை உள்ளது. ஹஸ்த நட்சத்திரம் 32 நாழிகையும், சிவயோகம் 60 நாழிகையும், வணிஜாகரணம் 20 நாழிகையும் வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது 54 நாழிகைக்கு சம்பவிக்கிறது. இன்றைய சுதினம் ஸ்திரவாசனம். ஸ்திரவாசனங்களில் பெருமாளை ஆராதிக்க வல்லது. ராகுகால பூஜை முதலியது செய்வது, செவ்வாய் கிழமைகளில் துர்கைக்கு ஆராதிப்பதும், சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கும், அதே போல் பெருமாள் பிரசன்ன வெங்கடேஸ்வரர் அதாவது அலமேலுமங்கா சமேத பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமியான திருமலை பெருமாளுக்கு பூஜை செய்வது நல்லது பயக்கும். பெருமாளின் அனுகிரகமானது நமக்கு கிடைக்கப்பெறும். லகு ஜோதிடம் தினமும் அறிந்து வருகிறோம். இன்றைய தினம் யமகண்டம், அதை பற்றி அறிவோம். யம என்றால் தர்மராஜர், அதாவது யமன், யம தேவதை என்று அறிவோம். கண்டம் என்றால் அவரால் ஏற்படும் உபாதை உள்ள காலம். ஒவ்வொரு தினமும் உண்டு. அந்த காலமானது 1.5 மணி அவகாசம் நமக்கு சம்பவிக்கும். நல்ல காரியங்களை செய்யவோ அல்லது முடிக்கவோ கூடாத காலம் என்று அறிவோம். யமகண்டம் என்ற காலத்தை எப்படி அறிய வேண்டும் என்றால், தினமும் வியாழன், புதன், செவ்வாய், திங்கள், ஞாயர், சனி, வெள்ளி இந்த கிரமத்தில் வரிசையாக அறிய வேண்டும். யமகண்டமானது வியாழக்கிழமை 6 7:30யும், புதன்கிழமை 7:30 9ம், செவ்வாய்க்கிழமை 9:10யும், திங்கட்கிழமை 10:30 12ம், ஞாயிற்றுக்கிழமை 12 1:30யும், சனிக்கிழமை 1:30 3ம், வெள்ளிக்கிழமை 3 4:30யும் சம்பவிக்கும் என்பதாக அறிவது லகுவாக இருக்கும். வணக்கம்.